ஆயுசுக்கும் நமக்கு பல்லு வலியே வராதுங்க. ஃபஸ்ட்டு எப்பேற்பட்ட பல்லு வலியாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் கிளியர் ஆகிட்டு வெளியில் போயிட்டே இருக்கலாங்க. மவுத்துக்கு, ஈருக்கு, பல்லுக்கு எந்த நோய்கள் வந்தாலும் சரி, என்ன பாக்டீரியா செட்டில் ஆகி பல்லே சொத்தையானாலும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். உயிரே போகிற மாதிரி வலிக்கும். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதுங்க, இமீடியட்டாக சொல்யூஷன் ஆகிடும். உள் உறுப்புக்கள் எவ்வளவோ உறுப்புக்கள் இருக்குது, அதுக்கு ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அப்படின்னா முன்கூட்டியே எக்ஸ்பிரஸ் பண்ணுறது உங்கள் பல்லு வழியாக தாங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும். பல்லுக்கு மேலே இருக்கிற ஈறு வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா லிவர் வந்து டேமேஜ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இந்த எண்டுலேருந்து 3 பல்லும் கடவாய் பற்கள் தான். மொத்தம் 3, 6, 12, 12 பற்களில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததுன்னா இருதயம் டேமேஜ் ஆக போகுதுங்கிறத இன்டிமேஷன் பண்ணுது. எல்லாமே அந்த சாறு ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற பாக்டீரியாஸை, இருக்கிற ஃப்ரெஷ்னஸை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடும். ஈறுகளுக்கு 100% ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஆயுசுக்கு நமக்கு ஒரு பல்லு கூட டேமேஜ் ஆகாதுங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, இந்த பல்லு வலி மட்டும் வந்துட்டால் உயிரே போயிடுங்க. தூங்க முடியாது, கண்ணமெல்லாம் வீங்கிக்கும், எதையும் சாப்பிட முடியாது, எச்சி முழுங்க முடியாது, தலை வலிக்கும், தலையெல்லாம் பாரமாக இருக்கும், சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும், நரம்புகள்லாம் இழுத்து பிடிச்சிக்கும், எந்த வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது சாதாரண இந்த பல்லு வலி வந்தால். ஆமாவா இல்லைங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஈரில் பிரச்சனை வரலாம், பல்லு சொத்தையாகலாம், புரியுதுங்களா? பல்லுலலாம் பூச்சிகள்லாம் போயிடும். இது மாதிரி பல விதமான டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டுரும். ஏற்பட்டுட்டு உயிரே போகிற மாதிரி வலிக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் சொன்ன ஒரு 10 வழிமுறைகள் சொல்கிறேங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் செயல்பட்டால் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதுங்க, க்யூர் ஆகிட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் ஒரு 2-3 டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நம்ம கன்க்ளூஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு, இந்த பல்லு எதுக்காக நமக்கு படைக்கப்பட்டிருக்கு? ரெண்டாவது, என்ன காரணங்களால் இந்த பல்லு வலி நமக்கு ஏற்படுது? மூணாவது காரணங்கள், அந்த காரணங்கள் உண்மையா? நாலாவது, அப்படின்னா உண்மையான காரணங்கள் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் சொல்யூஷனுக்கு வரலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 100% ஜஸ்ட்டு எப்பேற்பட்ட பல்லு வலியாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் கிளியர் ஆகிட்டு வெளியில் போயிட்டே இருக்கலாங்க. சரி, பல் எதுக்கு நமக்கு படைச்சிருக்கு? பேசிக்கான கான்செப்ட்டுங்க. இந்த பல் 32 பற்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. இந்த பல்லுகள் பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம சாப்பிட்ற உணவை கிரைண்டர் நல்லா அரைச்சி உமிழ்நீரோட நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு தான். உள்ளே போனால் அந்த சத்துக்களை ஒவ்வொரு உறுப்பும் எடுத்துட்டு வாழ்நாள் முழுவதும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த கிரைண்டரை பக்காவாக பயன்படுத்துங்க. எத்தனை பேர் கரெக்டாக பயன்படுத்துகிறீங்க? கொஞ்சம் மனசை தொட்டு பாருங்கள். இந்த கிரைண்டர் எப்படி தெரியுங்களா பயன்படுத்தணும்? வாயை மூடிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? சாப்பாடு உள்ள வாய்க்குள்ளே போட்ட உடனே வாயை மூடிக்கிட்டு மென்று சாப்பிடுன்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, பேசிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அவசியம் பேசக்கூடாது. ஆனால் ஒன்ஸ் சாப்பாடு நம்ம ஏதாவது உணவு வாயில் வச்சுட்டிங்கன்னா வாயை லாக் பண்ணிடணும், நல்லா மென்னணும். எத்தனை தடவை மென்னணும்? நமக்கு எத்தனை பல்லு இருக்குங்க? 32 பல்லு இருக்குது. 32 முறை மென்று சாப்பிட்டா எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாயிடுங்க, நல்ல சர்க்கரையாக மாறிடுங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. கொஞ்சம் அடுத்த முறை சாப்பிடும்போது எத்தனை தடவை மெல்றீங்கன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் சர்வே பண்ண வரைக்கும் 98-99% பேர் 5 தடவை மென்ன உடனே முழுங்கிடுறாங்க. இதனால் என்ன ப்ராப்ளம் ஏற்படுது? வயிற்றுக்குள்ளே போயிட்டு டைஜஷன் இஷ்யூ ஆகுது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ ஆகுது, சத்துக்கள் ஒவ்வொரு பார்ட்டில் போய் சேராமல் கொழுப்புக்கள் அந்தந்த பார்ட்டில் போய் சேரனால கொலஸ்ட்ரால் வருது, ஹார்ட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது, லங்ஸுக்கு எஃபெக்ட் ஆகுது, கிட்னி அஃபெக்ட் ஆகுது, பிளட் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகுது, ஹார்ட் அட்டாக் வருது, பிரெயினுக்கு அஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி எல்லா நோய்களும் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த பல்லை நாம் சரியாக பயன்படுத்தலை. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்தாவது இந்த பல்லை நீங்கள் எது சாப்பிட்டாலும் சரிங்க, ஒரு 32 முறை எடுத்த உடனே 32 முறை மெல்ல முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு 15 முறை மென்று பாருங்கள். 15 முறை மென்ன உடனே தான் உமிழ்நீரை அதிகமாக சுரக்கும். அதோடு உள்ள வயிற்றுக்குள்ளே போனால் தான் சத்துக்கள் அந்தந்த பாட்டுக்கு போகும். இதுதாங்க ரகசியம். இதை தான் பெரியவர்கள் சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. வாயை மூடிக்கிட்டு நல்லா மென்று சாப்பிடுங்க. மினிமம் ஒரு 15 முறை 20 முறை மென்று சாப்பிடுங்க. அதுவே பழக்கமாயிடும். எந்த வித டிசீஸும் நமக்கு வராது. பல்லுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஸோ நம் வாழ்நாள் முழுவதும் இந்த பல்லு வந்து கிரைண்டராக பயன்படுத்தணுன்னா இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பல்லு வாழ்கிற வயசு வரைக்கும் ஒரு பல்லு கூட விழுகாது. இதுதாங்க உண்மைத்தன்மை. சரி, என்ன காரணங்களால் ஏற்படுது, பல்லுக்கு ஏன் இந்த மாதிரி டேமேஜ் வருதுன்னா என்ன நம்ம சொல்கிறோம்? உணவு சாப்பிட்றோம் சார், அதெல்லாம் அங்கங்கே போய் அங்கே செட்டில் ஆகிடுது. ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன், ஸ்வீட் சாப்பிட்றேன், அது இல்லாமல் நான் ரொம்ப கூலிங்கானது ரொம்ப சாப்பிட்டேன், வெளி ஐட்டம்லாம் நிறையா சாப்பிட்றேன், அங்கங்கே பல்லு இடுக்கில் போய் ஒட்டிக்கிச்சு சார், அதனால தான் எனக்கு பல்லு வலி வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நானும் அதான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மை அது கிடையாது. இது வந்து ஒரு 0.01% தான் இது காரணம். மற்ற காரணமெல்லாம் என்ன தெரியுங்களா? நம்ம சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு 0.01% தான் காரணங்கள் பல்லு வலி ஏற்படுறதுக்கு. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நமக்கு ஏதாவது மேலே காயம் ஏற்பட்டதுன்னா நம்ம கண்ணுக்கு தெரியுது. உள் உறுப்புகள் எவ்வளவோ உறுப்புகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அப்படின்னா முன்கூட்டியே எக்ஸ்பிரஸ் பண்ணுறது உங்கள் பல்லு வழியாக தாங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும். புரியுதுங்களா? ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஜென்ரலாக ஒரு சிம்பிளாக பல்லு வலி, எந்த பல்லுக்கோ ஒரு பல்லு வலின்னு வந்தாலே கிட்னி அஃபெக்ட் ஆக போகுதுங்கிற இண்டிகேஷன். இன்னும் டீப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாங்களா? ஈறு வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஈறு என்ன? கம்ஸ், பல்லுக்கு மேலே இருக்கிற ஈறு வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா லிவர் வந்து டேமேஜ் ஆக போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ ஈறு வலிச்சதுன்னா ஈருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க. டேய் உனக்கு லிவர் வந்து அங்கேருந்து இன்டிமேஷன் பண்ணுது. ஏன்னா லிவரை நம்ம பார்க்க முடியாதுங்கிறதுனால ஈறு வழியாக இன்டிமேஷன் பண்ணுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது கடவாய் பற்கள். கடவாய் பற்கள்னு என்னங்க? இந்த எண்டில் இருக்கு இல்லைங்க, இந்த 3 பற்கள், இங்கே 3, இங்கே 3, 6, இங்கே 3, இங்கே 3, மொத்தம் 12 கடவாய் பற்கள்.
இந்த எண்டுலேருந்து 3 பல்லும் கடவாய் பற்கள் தான். மொத்தம் 3 6 12, 12 பற்களில் ஏதாவது நமக்கு ஒரு டேமேஜோ ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததுன்னா இருதயம் டேமேஜ் ஆக போகுதுங்கிறத இன்டிமேஷன் பண்ணுது இந்த உடல். புரியுதுங்களா? அதே மாதிரி முன் பற்கள், இந்த முன்னால் 4, இங்கே கீழே 4, மேலே 4, மொத்தம் 8 பற்கள். இதில் ஏதாவது டேமேஜ் அலைன்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு ஆச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது அப்படிங்கிற இன்டிமேஷன். இப்போ முன்னால் 4 4 8 பல்லு முடிஞ்சுச்சு. பின்னால் கடவா பல்லு 3 3 6 12 பல்லு முடிஞ்சுச்சு. மிச்சம் இருக்கிறது இங்கே அதுக்கு முன்னால் 4 பல்லு 4 பல்லு, இங்கே ஒரு 4 பல்லு, இங்கே ஒரு 4 பல்லு. அதில் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா டயபெட்டிக்ஸ் வரப்போகுதுங்கிறது அர்த்தம். இன்னும் ஒரு படி சொல்லட்டுங்களா? கொஞ்சம் எல்லோயிஷாக உங்கள் பல்லில் ஏதாவது படர்ந்ததுன்னா வயிறு சரியில்லை, டைஜஷன் இஷ்யூ அப்படின்னு நம்ம சித்தர்கள் 100% இதை சொல்லியிருக்காங்க. செயல்படுத்தி பாருங்கள், இதுதாங்க உண்மை. சரி சார், நான் லேபில் போய் நீங்கள் சொல்லிட்டீங்க எனக்கு எல்லோ கலராக வருது, உடனே போய் டெஸ்ட் எடுக்கலாமா? சார் எனக்கு இந்த பல்லு ஒன்று டேமேஜாக இருக்குது சார், டயபெட்டிக்ஸ் வரும்னு சொல்லியிருக்கீங்க, நான் போய் டெஸ்ட் பண்ணால் சுகர் இருக்குமா அப்படின்னா 100% இருக்காது. அதாவது நம்ம உடலில் உள்ள உறுப்புகள் நல்லா இருக்கும் பொழுதே நீ இதே ஃபுட் ஆக்டிவிட்டீஸை நீ கண்டினியூ பண்ணால் டேமேஜ் ஆகும்டா, இந்த உறுப்புக்கள்லாம் டேமேஜ் ஆகும்னு சொல்லி நம்ம பல்லு வழியாக இன்டிமேஷன் பண்ணுது. ஸோ லேப் டெஸ்ட் எப்போவுமே என்னென்னா டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு வந்து கிட்னி சரியில்லை, சுகர் இருக்குது, ஹார்ட்டில் உனக்கு இருக்குது, லிவரில் ப்ராப்ளம், வயிற்றுல ப்ராப்ளம், குடலில் ப்ராப்ளம்னு சொல்லி எப்போ காட்டும்னா ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் தான் காட்டும். ஆனால் ராஜ உறுப்புக்கள், உடலில் உள்ள உறுப்புக்கள், ஒவ்வொரு உறுப்புகளும் தன் பல்லின் வழியாக முன்கூட்டியே நமக்கு ஆக்ஷன் எடுறா அப்படின்னு சொல்லுது. இதுதாங்க நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. இதுதான் 100% உண்மை. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கே புரியும். நான் உங்களுக்கு எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். டயபெட்டிக்ஸ்னால் என்ன பண்ணும், கிட்னின்னா என்ன பண்ணும், லிவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, ஹார்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸ்டொமக் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இதெல்லாம் என்னென்னா ப்ரீகாஷனாக இன்டிமேஷன் வந்தவுடனே நீங்கள் செயல்படுத்திடணும் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் தான். சரி, ஓகே, இப்போ பல்லுக்கு வரலாம். சரி சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், இப்போ என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. இந்த பல்லு வலி, ஈறு வலி, பல்லில் அழுக்கு, பல்லில் வந்து பூச்சிகள்லாம் இருக்கும், பல்லை வந்து எதுவுமே செய்ய முடியாது, துர்நாற்றம், ஈறு வலி, இந்த மாதிரி எது ஏற்பட்டாலும் ஒரு 10 10 டிப்ஸ் சொல்கிறேங்க. 10 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் எது எது பண்ண முடியுமோ செய்யுங்க. 1 10 அவசியம் செய்யணும். பேஸ்ட் யூஸ் பண்ணவே கூடாது, பவுடர் தான் யூஸ் பண்ணணும். 100% நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதும், இமீடியட்டாக சொல்யூஷன் ஆகிடும். ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், tooth paste, mouth fresh, mouth wash, இந்த ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணாதீங்க. என்ன சார் எடுத்தோன்னே இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறதுனால என்ன தெரியுங்களா ஆகுது? அது நம்மளாம் யூஸ் பண்ணுறது இந்த ஹார்டு, மீடியம் அப்படின்லாம் யூஸ் பண்ணுறீங்க. அட்லீஸ்ட் ப்ரெஷ் யூஸ் பண்ணுறதா சாஃப்ட் ப்ரெஷ்ஷாவது யூஸ் பண்ணுங்கள். ப்ரெஷ்ஷே யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா இந்த ப்ரெஷ் என்ன தெரியுங்களா பண்ணுது, அந்த எனாமல் கோட்டை கிளியராக எடுத்துருதுங்க.
டாப்பில் பல்லுக்கு மேலே ஒரு எனாமல் கோட் இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் ப்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த எனாமல் கோட் போயிடுது. அதே மாதிரி நீங்கள் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டில் வந்து நிறைய கெமிக்கல் இருக்குது. ப்ளீச்சிங் ஏஜென்ட்டு ஒயிட்டாக இருக்கணும், கல் இருக்குது, உப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி ப்ளீச்சிங் ஏஜென்ட் அதிகமாக ஆட் பண்ணுறதுனால நீங்கள் நல்லா தேய்க்கிறப்ப என்ன ஆகிடுதுன்னா உள்ள டென்ட்டு பல்லு டேமேஜ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ். இது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா உள்ள பல்லினுடைய உட்பகுதி பல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே போய் உங்களுக்கு எல்லா பாக்டீரியா செட்டில் ஆகி தேவையில்லாத நோய்கள் வரத்துக்கு, பல்வலி வரத்துக்கு முக்கியமான காரணமே பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, நீங்கள் யூஸ் பண்ணுற மவுத் ஃப்ரெஷ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்ற உணவு போய் இடுக்கில் மாட்டுறது, இதெல்லாம் அடுத்தது. அதெல்லாம் 1% தான். மற்ற காரணம் இதுதான். ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிஞ்சுங்களா? ரெண்டாவது பாயிண்ட், இப்படி சொல்லிட்டீங்களே, நான் என்ன தான் சார் யூஸ் பண்ணுறது? நம்ம முன்னோர்கள் என்ன தெரியுங்களா பயன்படுத்தினாங்க? குச்சிகள், கருவேலங்குச்சி, வேப்பங்குச்சி, நீர்புலா மரக்குச்சி, நாயுருவி அப்படிங்கிற ஒரு வேர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாயுருவி செடியெல்லாம் அங்கேயே ரோட்டில் இருக்குது. ஜஸ்ட் எடுத்து பார்த்து நீங்கள் அப்படியே அந்த வேர் குச்சி எடுத்து அந்த புண்ணு இருக்கிற இடத்துல, அந்த பல்லு சொத்த பல்லுக்கிட்ட ஜஸ்ட் போட்டு பாருங்கள், இமீடியட்டாக எல்லாமே செத்து போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமரம், நாவல், விழா, நொச்சி, புங்கை இதெல்லாம் கிராமத்தில் கிடைக்கும். ஏன் இப்போல்லாம் டவுன்லேயே கூட கிடைக்குது. ஏங்க வேப்பங்குச்சி கிடைக்குதுங்க, தாராளமாக பயன்படுத்துங்க. என்னங்க டெய்லி போகிறீங்க, ஒரு வாரத்துக்கு உண்டான குச்சி உடச்சிட்டு வந்து வச்சுக்கிங்க. இல்லை டெய்லி இதுக்காக காலையில் வாக்கிங் போகும்போது எடுக்கிறீங்க, பல்லு விளக்கி பாருங்கள். ஏன்னா அந்த கசப்புத்தன்மை, துகர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால எல்லாமே அந்த சாறு ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற பாக்டீரியாஸை, இருக்கிற ஃப்ரெஷ்னஸை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிடும். ஈறுகளுக்கு 100% ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். வேப்பங்குச்சியில் நீங்கள் விளக்கிட்டு இருந்தால் இருதய நோயே வராதுங்க. இருதய நோய் வராது, லிவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கிட்னி சூப்பராக இருக்கும், ஸ்டொமக் நல்லாயிருக்கும். இதை விட என்னங்க வேணும்? ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயம், சரி சார் பேஸ்ட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, வேறு என்ன சார் பவுடர் யூஸ் பண்ணலாம்? திரிபுலா சூரணம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிட்டு வாங்க. எதுக்காக திரிபுலா சூரணம் சொல்கிறேன்னா, இதில் 3 பொருட்கள் இருக்குது. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். இந்த மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா 6 சுவை இதில் இருக்குங்க. கசப்பு, இனிப்பு, துகர்ப்பு, புளிப்பு, காரம். ஓகேங்களா? இந்த 6 சுவை இதில் இருக்கிறதுனால 100% இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம மவுத்துக்கு, ஈருக்கு, பல்லுக்கு எந்த நோய்கள் வந்தாலும் சரி, என்ன பாக்டீரியா செட்டில் ஆகி பல்லே சொத்தையானாலும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். சார் எனக்கு பல்லு சொத்தை வந்துச்சு சார், நான் இப்போ என்ன சார் பண்ணலான்னா, இந்த கடுக்காய், இந்த நெல்லிக்காய், இந்த தாண்டிக்காயை ஒரு 50-50 கிராமோ இல்லை மொத்தமாக 50 கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதுக்கு ஈக்குவலாக கிராம்பு வீட்லேயே பொடி பண்ணிக்கங்க. கிராம்பு பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் ஒரு 4 5 நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்திக்குங்க. பச்சை கற்பூரம் கிடைக்கும், சும்மா கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டுக்குங்க. பல்லு விளக்கி பாருங்கள், எவ்வளோ சொத்த பல்லாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் கிளியர் ஆகிடும். 7 நாள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் மவுத்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும், சொத்த பல்லு எல்லாமே கரெக்டாகிடும். செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது விஷயம், என்னோடய ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாருங்க, L14 ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இந்த இடத்துலங்க. L14 just இதெல்லாம் செயல்படுத்திட்டு அப்படி சும்மா இருக்கும்போது அப்படி அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். சும்மா ஒரு 2-3 செகண்ட், ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் விட்டு விட்டு அப்படி அப்படி சும்மா இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுங்கள். இந்த L14க்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அந்த பல்லு வலி எல்லாமே போயிடுங்க. செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். அஞ்சாவது, கீழா நெல்லி இலை உங்களுக்கு கிடைக்கும். கீழா நெல்லி இருந்தால் நல்லா இலையெல்லாம் பறித்து அந்த எந்த இடத்துல உங்களுக்கு பல் சொத்தையாக இருக்கோ நல்லா கடித்து மென்னுங்க. மென்னுட்டு நல்லா அந்த சாரெல்லாம் உள்ள ஈருக்கு பல்லுக்கு போகட்டும். அப்புறம் துப்பிடுங்க. 7 நாள் செயல்படுத்துங்க, பல்லு சொத்தை உங்களை விட்டு போயிடும். ஆறாவது விஷயம், அப்பப்போ பல்லு சொத்தையாயிடுச்சு இல்லை பல்லு வலிக்குது ஈறு வலிக்குதுன்னா ஒரு every 3 hours hot water plus சின்ன உப்பு யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா கல்லுப்புல தான் மெக்னீஷியம், ரியல் மெக்னீஷியம் இருக்குது. கல்லுப்பு போட்டு நல்லா மவுத்தை வாஷ் பண்ணுங்கள். அதில் இருக்கிற பூச்சிக்கள் கழிவுகள் எல்லாமே வெளியில் போயிடும். ஏழாவது விஷயம், நல்லெண்ணெய் வீட்டில் இருக்கும். நல்லெண்ணெயை நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும் பொழுது ஒரு 10 கிராம்பு அதில் நல்லா போட்டுக்குங்க. நல்லா உடச்சி கூட போட்டுக்குங்க. போட்டு அப்படியே ஆறுன உடனே எடுத்து ஆயில் புல்லிங் பண்ணுங்கள். அந்த ஆயிலை ஃபுல்லாக கீழே துப்பிடுங்க. கம்ப்ளீட்டாக ஜஸ்ட் நீங்கள் ஆயில் புல்லிங் பாருங்கள். ஈருக்கு பல்லுக்கு அந்த பாக்டீரியாஸு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. நல்லா இருக்கும்போதும் செய்யலாம், பல்லு சொத்தையாட்டாலும் பண்ணலாம். இமீடியட்டான ரிலீஃப் கிடைக்குங்க. எட்டாவது விஷயம், திரிபுலா சுரணம் நாட்டு மருந்து கடையில் வாங்குறீங்க. கிராம்பு ஆயில்னு கிடைக்கும், க்ளோவ் ஆயில்னு கிடைக்கும். அதே மாதிரி கடுகு ஆயில் கிடைக்கும். ரெண்டும் வாங்கிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா பல்லு விளக்குங்க. இந்த விரல் போதுங்க, அற்புதமாக பல்லு விளக்குங்க. நல்லா ஈருக்கு பல்லுக்கு உள் சைடு எல்லாமே நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா இருக்கிற பூச்சிக்கள், இருக்கிற புழுக்கள், இருக்கிற பாக்டீரியா செத்து போயிடும். உடனே 5 நிமிஷத்தில் வெளியில் வந்துடும். ஓகேங்களா? நம்பர் 9, இது வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணுங்க, 2 விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்கு, விளக்கு இருக்கு இல்லைங்க, சின்ன விளக்கு, மண் விளக்கு எடுத்துக்கோங்க. கோட்டிங் பண்ணதெல்லாம் இல்லைங்க, நேச்சுரலான மண் விளக்கு இருக்கிறதுலே விலை கம்மியானது, 2 ரூபா 3 ரூபா தான் இருக்கும். 2 விளக்கு வாங்கிக்கிங்க. ஒரு விளக்கில் நம்ம விறகு இருக்கு இல்லைங்க, விறகோட கறியை நல்லா வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா புனல் வச்சு ஊதிக்குங்க, நெருப்பு வரும். அந்த நேரத்தில் அந்த கண்டங்கத்திரியை 4-5 கட் பண்ணி அதில் ஒரு 4-5 உள்ளே போட்டுக்குங்க. போட்டு புகையில பாட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்க, அந்த புகையிலை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு மேலே நல்லா தூவிட்டு டப்புன்னு அந்த விளக்கு எடுத்து மேலே மூடிடுங்க. கொஞ்சம் மட்டும் புகை வர மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ஒரு பெட்ஷீட் போத்திட்டு அந்த புகையை ஃபுல்லாக உள்வாங்குங்க. நம்மளாம் வாயில் நல்லா ப்ரீத் பண்ணுங்க. ப்ரீத் பண்ணிங்கன்னா இருக்கிற பூச்சிக்கள், வலிகள், வீக்கங்கள் இமீடியட்டாக 5 நிமிஷத்தில் உங்களுக்கு கம்மியாயிடுங்க. 10வது, அவசியம் இதை செஞ்சே ஆகணுங்க, நெய் பல்பொடி. என்ன சார் நெய் பல்பொடி எங்கே சார் கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. பல்பொடிக்கு பதிலாக நெய்யை பயன்படுத்துங்க. இது எப்போ பயன்படுத்தணும்னா, ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்றீங்க? ஒரு 3 வேளை சாப்பிட்லாம், 4 வேளை சாப்பிட்லாம். ஒரு டீ குடித்தாலும் சரி, ஒரு ஜூஸ் குடித்தாலும் சரி, அதுவும் சாப்பிட்ற மாதிரி தான் கணக்கு. எந்த உணவு நீங்கள் சாப்பிட்டாலும் உடனே இந்த நெல் பல்பொடி கையிலேயே வச்சுக்கோங்க. நெய்யை, பசு நெய் வாங்கி சின்ன டப்பாவில் வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து ஹாட் வாட்டர் இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லா ப்ரஷ் பண்ணுங்கள், இந்த விரலே போதும். அந்த நெய்யை தான் பல்பொடின்னு எடுத்துக்கிட்டு நல்லா தேய்ங்க. பல்லில், ஈரில், பல்லு விளக்கும்போது பல்லுக்கு மட்டும் தேய்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஈருக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. டாப்பில், உள்பக்கம், கீழே, உள்பக்கம் அற்புதமாக செயல்படுத்திட்டு ஹாட் வாட்டரில் நல்லா கொப்பளித்து துப்பிடுங்க. ஆயுசுக்கு நமக்கு ஒரு பல்லு கூட டேமேஜ் ஆகாதுங்க. இந்த 10 விஷயங்களில் 1வது விஷயம் 10வது விஷயம் செஞ்சே ஆகணும். டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணாமல் திரிபுலா சூரணம் பயன்படுத்தியே ஆகணும். என்னென்ன நீங்கள் இதில் செயல்படுத்த முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு 5வது நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஆயுசுக்கும் நமக்கு பல்லு வலியே வராதுங்க. ஒன்ஸு பல்லு வலி வரலைன்னா இன்னர் ஆர்கான்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஹார்ட் வராது, ஹார்ட் டிசீஸ் வராது, கிட்னி டிசீஸ் வராது, ஓகேங்களா, லிவர் டிசீஸ் வராது, உள்ள பிரெயின் ஆக்டிவிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாம் சூப்பராக இன்னர் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக ரொம்ப நலமாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இது மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. பல்லுக்குன்னு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதில்லை. பல்லு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பல ஆயிரம் நோய்களை நம்ம தட்டி தூக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.